வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் முருகப்பெருமானின் வேலினால் உருவாக்கப்பட்ட நாழிக்கிணறு தீர்த்தம் ரொம்பவே ஸ்பெஷல். நாழிக்கிணறு தீர்த்தத்தில் புனித நீராடினா நம்மளை பிடிச்ச பாவங்கள் பிணிகள் எல்லாமே போகும் அப்படிங்கிறது ஐதீகம். தற்பொழுது நாழிக்கிணறு பராமரிப்பு பணிகளுக்காக மூடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பக்தர்களுக்கு அந்த தீர்த்த கிணறு நீராடுறதுக்கு தடையில்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாழிக்கிணறுக்கு முன்புறம், அதாவது நாழிக்கிணறு நீங்கள் போகக்கூடிய அந்த லைன்லேயே அதற்கு ஒரு பத்து மீட்டருக்கு முன்புறம் வந்து டேங்க் மூலமாக வச்சு அந்த தீர்த்தத்தை மோட்டர் மூலமாக டேங்க்ல ஃபில் பண்ணி தற்பொழுது அந்த டேங்க்ல இருந்து பக்தர்களுக்கு வழக்கம் போல நாழிக்கிணறு உள்ள நம்ம போய் குளிக்கும் போது என்ன பண்ணுவாங்களோ, அதாவது ஒரு ஆளுக்கு மூணு ஜக்கு ஊற்றுவாங்க. அதே மாதிரி இந்த டேங்க் மூலமாக அந்த தீர்த்தத்தை மேலே ஏற்றி ஒரு ஆளுக்கு குளிக்கிறதுக்கு மூணு ஜக்கு ஊற்றுறாங்க. ஸோ தற்பொழுது நாழிக்கிணறு வந்து மூடப்பட்டிருக்கிறதுனால, அதாவது பராமரிப்பு பணிகளுக்காக மூடப்பட்டிருக்கிறதுனால பணிகள் நிறைவடைகிற வரைக்கும் இந்த மாதிரி தான் பக்தர்களுக்கு நாழிக்கிணறு தீர்த்தம் புனித நீராடுறதுக்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது நாழிக்கிணறு தீர்த்தத்தை இந்த மாதிரி பைப் மூலமா பக்தர்களுக்கு நீராட வச்சதுக்கு அப்புறம் நான் கவனிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நாழிக்கிணறு தீர்த்தம் முன்னாடி நம்ம நீராடுறதுக்கு மணிக்கணக்கில் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும், கூட்ட நேரங்கள்லையும் சரி சாதாரண நேரங்கள்லையும் சரி. ஆனால் இந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறம் நாழிக்கிணறு தீர்த்தம் நீராடுறதுக்கு ரொம்பவே டைம் கம்மியாகுதுங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். உங்களுக்கும் முன்னாடி இருந்ததுக்கு இப்போ நாழிக்கிணறுல குளிக்கிறது கொஞ்சம் சீக்கிரமாகவே குளிச்சிடலாம் அப்படின்னு உங்களுக்கும் தோணுச்சுன்னா மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பராமரிப்பு பணிகள் ஃபுல்லாக முடிஞ்சு நாழிக்கிணறு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அடுத்து அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்றும் நம்ம திருச்செந்தூர்லேருந்து நான் உங்கள் அகிலன்.